அத்திட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்பித்தார்கள். இத்திட்டத்தின் வாயிலாக 1,85,00,000த்திற்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயனடைந்திருக்கின்றார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுக்கும் மருத்துவத்துறையில் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் முன் உதாரண திட்டமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம். தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் இந்நாட்டின் வளர்ச்சிக்கு துணை புரிவதில் முக்கிய பங்காற்றி வருகின்றனர். அவர்களுடைய நலன்களை பாதுகாக்க வேண்டும் என தொழிலாளர்களை தேடி மருத்துவம் என்கின்ற புதிய திட்டத்தை செயல்படுத்தினார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இத்திட்டத்தின் மூலம் இதுவரை கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான தொழிற்சாலைகளில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஏழை எளியோரும் தனியார் மருத்துவமனைகளிலும் உயர் சிகிச்சைகள் பெற உதவும் வகையில் கலைஞர் காப்பீட்டு திட்டத்தை 2009ஆம் ஆண்டில் தொடங்கி வைத்தார்கள். அவசர ஊர்தி 108 துணையோடு தமிழ்நாட்டில் கலைஞர் காப்பீட்டு திட்டத்திற்கு அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டு இத்திட்டம் குறுகிய காலத்தில் மக்களிடத்தில் வரவேற்பை பெற்றது. தற்போது முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் என்று செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் இத்திட்டத்தில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு மிக சிறப்பாக இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் தற்போது 1800க்கும் மனைகளில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் தற்பொழுது 1,47,00,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வாழ்வளித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சில நிமிடங்களில் விழா நிகழ்விடத்திற்கு வருகை தர இருக்கின்றார்கள். இன்றைக்கு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக 1231 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கிராம சுகாதார செவிலியர்கள் இன்றைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். 1231 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
இந்த மைக்கா மேடம்? இது நல்லா இருக்காது.
மேடைக்கு முன்பாக நிற்கக்கூடிய செவிலியர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு. தங்களுடைய மொபைல் போன்களை தங்களிடத்திலேயே வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது யாரும் புகைப்படம் எடுக்க வேண்டாம் என்றும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சில நிமிடங்களில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விழா நிகழ்விடத்திற்கு வருகை தர இருக்கின்றார்கள். தங்களுடைய மொபைல் போனை தற்போது பயன்படுத்த வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் அறிவிக்கின்றோம், மேடைக்கு முன்பாக இருக்கக்கூடிய செவிலியர்கள் தற்போது தங்களுடைய மொபைல் போனை பயன்படுத்த வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இன்றைக்கு 1231 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா நிகழ்விடத்திற்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி மரியாதை செய்கிறார்கள். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசு செயலாளர் அவர்கள், தேசிய நலவாழ்வு குழும இயக்குநர் அவர்கள், பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை இயக்குநர் அவர்கள், கூடுதல் இயக்குநர் மற்றும் இணை இயக்குநர் ஆகியோர் புத்தகம் வழங்கி சிறப்பு செய்தார்கள். மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும் விழா நிகழ்விடத்திற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். 1231 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு 1231 கிராம சுகாதார செவிலியர்களும் தற்போது எடுத்துக் கொள்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சியின் மகத்தான சாதனைகளால், மக்கள் நலன் காக்கும் சாதனைகளால், மாநிலத்தின் வளம் பெருகும் சாதனைகளால் திராவிட மாடல் அரசின் வெற்றி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் புகழ் அகில இந்தியாவெங்கும் எதிரொலிக்கிறது. நலம் காக்கும் ஸ்டாலின், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் 48, பாதம் பாதுகாப்போம், வருமுன் காப்போம், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் என பல்வேறு சிறப்புமிக்க திட்டங்கள் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம்.
நிகழ்வின் தொடக்கமாக மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்கள்.
மக்கள் நல்வாழ்வுத்துறையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி வருகிற திட்டங்கள் இன்றைக்கு உலக அளவில் முன்மாதிரி திட்டங்களாய் பல நாடுகளிலும் பேசப்பட்டு வருகிற திட்டங்களாய் ஒன்றிய அரசு மட்டுமல்ல பல்வேறு பன்னாட்டு விருதுகளும் தொடர்ந்து இந்த துறைக்கு வரப்பெற்று ஏறத்தாழ 1600க்கும் மேற்பட்ட விருதுகள் வரப்பெற்றிருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த துறையில் பணியாற்றுகிற மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களுக்கும் தொடர்ந்து அவர்களுடைய நலன் பேணி பாதுகாப்பதில் எந்த அளவுக்கு அக்கறை காட்டி வருகிறார் என்பதை நீங்கள் அனைவருமே நன்றாக அறிவார்கள். இந்த துறையின் சார்பில் காலி பணியிடங்கள் 0 என்கின்ற நிலையில் வர வேண்டும் என்கின்ற வகையிலான அறிவுறுத்தலுக்கு ஏற்ப இன்றைக்கு தொடர்ந்து MRB, NHM, district health society, TNPSC போன்ற அமைப்புகளின் மூலம் பணி நியமனங்கள் மிக தொடர்ச்சியாக நடைபெற்று பூஜ்ய நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு மகத்தான நாள், கிராம சுகாதார செவிலியர்கள் வாழ்வில் ஒரு மகத்தான நாள். மிக நீண்ட கால சட்ட போராட்டங்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தின் நீண்ட நெடிய படிக்கட்டுகளை ஏறி இறங்கி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப உச்சநீதிமன்றத்தின் மிக சிறந்த மூத்த வழக்கறிஞர்கள் இன்றைக்கு இதற்காக நியமிக்கப்பட்டு இதில் வெற்றியும் கண்டு 1231 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு பணியாணைகளை தந்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு 34,005 பணியாளர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பணியாணைகளை தந்து எந்தமான ஒரு சிறிய அளவிலான குளறுபடிகள் இல்லாமல் நேர்மைத்தன்மையோடு வெளிப்படைத்தன்மையோடு 34,005 பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. 43,155 பணியிடங்களுக்கு கலந்தாய்வு நடத்தப்பட்டு வெளிப்படையான பணிமாறுதல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னமும் இந்த கிராம சுகாதார செவிலியர்களில் விடுபட்டு போனவர்கள் தற்போது காலியாக இருக்கிற பணியிடங்கள் என்று 2147 பணியிடங்கள் இருக்கிறது. அதற்கு MRB நிர்வாகம் தற்போது தேர்வு நடத்த தொடங்கி இருக்கிறது. அதற்கான நோட்டிபிகேஷன் இன்னும் 2-3 நாட்களில் வரவிருக்கிறது. அதுவும் கூட 2 மாதங்களில் 2147 பேரையும் பணியில் அமர்த்திட வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த மிக சிறப்பான நிலையை கொண்டு வந்த தாயுமானவர் மாண்புமிகு திராவிட இயல் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு இந்த பணியாணைகளை வழங்குகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக ஒரு 5 செவிலியர்களுக்கு 1631 பேரில் ஒரு 5 பேருக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த பணியாணைகளை வழங்கவிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து அவருக்கு நன்றியினையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மருத்துவர்கள் சங்கம் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கத்தின் சார்பாக தலைவர் மருத்துவர் செந்தில், செயலாளர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் மரியாதை செய்கிறார்கள்.
தமிழ்நாடு மருத்துவ அலுவலர்கள் சங்கம் மாநில பொதுச் செயலாளர் அகிலன், தலைநகர செயலாளர் விஜயகாந்த் ஆகியோர் மரியாதை செய்கிறார்கள். நர்சுகள் பொதுநல சங்கம் மாநில தலைவர் சந்திரகலா, மாநில செயலாளர் கோபால் தேவி ஆகியோர் மரியாதை செய்ய இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர் சங்க மாநில தலைவர் மணிமேகலை மரியாதை செய்ய இருக்கிறார்கள். பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணி நியமனம் கேட்டுக்கொள்கின்றோம். முருகேஸ்வரி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். சரளா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். முத்துலட்சுமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். கிரேஸ் சுந்தரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். முனியம்மாள் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தொடர்ந்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசு செயலாளர் முனைவர் செந்தில்குமார் IAS அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பணி நியமன ஆணைகளை பெற்ற உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்வார்.
பணி நியமன ஆணை பெற்றுள்ள செவிலியர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
1231 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கி வாழ்த்துக்களை கூறிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த சீர்மிகு நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும், தேசிய இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற தேசிய நலவாழ்வு குழும இயக்குனர், DPH, DMS மற்றும் மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்ந்த அனைத்து அலுவலர்களுக்கும் மருத்துவத்துறை சங்க பிரதிநிதிகளுக்கும் இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து பணி நியமன ஆணைகள் பெற்ற கிராம சுகாதார செவிலியர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எங்கள் துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பணி நியமன ஆணைகள் பெற்று 1231 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் இன்று 1231 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்றைய நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு செயலாளர் அவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாண்புமிகு மேயர் அவர்கள், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.